ஏடிஎம்கே தரப்புல இருந்து எப்போ போயிட்டு மத்திய உள்துறை அமைச்சரான Amit Shah வை போய் பார்த்துட்டு வந்தாங்களோ அதுல இருந்து சொல்லணுமா என்ன, ஐயோ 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 அப்படின்ற மாதிரி ஊடகத்துல இது இப்படி அது இப்படி தெரியுமா, அண்ணாமலை இதுக்கப்புறம் வந்து பதவியில இருந்து விலக போறாரு, இபிஎஸ் தான் வந்துட்டு முதலமைச்சர் சீட்ல உட்கார போறாரு, மேபி டெபுட்டி சிஎம் அவர் இருக்கலாம், இல்ல இல்ல இது எல்லாத்தையும் அழிச்சிருங்க, சிஎம் வந்து அண்ணாமலை தான், இவரு டெபுட்டி சிஎம் அப்படின்னு அப்பா அப்படின்னு போதும் போதும்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு வந்து காதுகளை விழுந்துட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி பார்க்கும்போதுதான் நிறைய பேர் வந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி போயிட்டு Amit Shah வை டெல்லியில மீட் பண்ணிட்டு வரும்போது சில வேண்டுகோளுமே வச்சிருந்தாராம். முக்கியமா எனக்கு வந்து நீங்க அண்ணாமலையை ஃபர்ஸ்ட் பதவியில இருந்து தூக்கிடணும், உங்க கூடயே இருந்துட்டு இருக்கிற டிடிவி தினகரன் ஆகட்டும் அண்ட் ஓபிஎஸ் இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுடைய கூட்டணியும் கலைச்சு நீங்க தூக்கி போட்டுடணும், அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் அங்க ஒரு பதிவு பண்ண மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்களே யோசிச்சு பாருங்க, ரொம்ப பெரிய ஒரு இப்போ ஆக்சுவலி அப்படியே எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு பொதுவா யோசிச்சா டிஎம்கேவுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கு, எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங், அந்த ஃபெவிக்விக்கே தோத்து போயிரும், அந்த அளவுக்கு கையில ஓட்டினா இப்படி பிரிக்கவே முடியாது. சோ அந்த மாதிரி சோப்பு போட்டு கழுவுனாதான் வரும். ஆனா அதை விட இன்னும் ஓட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கூட்டணி செம்ம ஸ்ட்ராங். டிஎம்கேக்கு வந்துட்டு இப்ப காங்கிரஸ் இருக்காங்க, ஆஹ் ஸோ வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க எல்லாமே இருக்கிறதுனால எனக்கு டிஎம்கே எனக்கு பிடிக்காது, பட் எனக்கு காங்கிரஸை பிடிக்கும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ்க்கு ஓட்டு பண்ணுவாங்க, இவங்க கூட கூட்டணி அவங்க இருக்காங்க, வேற வழி இல்லை, ஸோ நம்ம அவங்க வருவாங்க. இப்ப வந்து இதே மாதிரி இந்த சென்ஸ்ல தான் நான் சொல்றேன். ஸோ மேபி இப்ப இந்த கட்சிகள் வேற யார் கூட கூட்டணி இருக்கும்போது எனக்கு அந்த கட்சியை பிடிக்காது, பட் இந்த கூட்டணியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஓட் பண்ணா ஸ்ட்ரைட்டா அந்த தலைமைக்கு தான் போகும். இந்த மாதிரி ஒரு கூட்டணியை செம்ம ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணி வச்சிருக்கிற டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அப்படியே செதறி போற நிலைமையில தான் இருக்கு. எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம், எங்களுக்கு BJP தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து நல்ல ஒரு சூப்பரான சூப்பரான பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆன் ஆகி அங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி இங்க இருந்தவங்க அங்க போக, எங்களுக்கு இங்க இருக்க பிடிக்கல, அங்க போனா பெட்டரோ அப்படின்ற மாதிரி சஜஷன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான ஒரு இன்டர்னல் மேட்டர்ஸாவே நடந்துட்டு இருந்துச்சு. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நபர் வேணாம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது இபிஎஸ் தான். என்ன ஆச்சு, இல்லைன்னா வந்து யாராவது நடுவுல மத்தியில உட்காந்து இல்ல இதுதான் சரி, நீங்க வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கும் போது உங்க கூட்டணியை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் பெஸ்ட். ஸோ BJP கூட சேர்ந்துருங்க, நீங்களும் போயிட்டு கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, தேமுதிகவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸை இவங்க உருவாக்கிட்டாங்கன்னா மேபி இவங்க இவங்களும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்களும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்றதுல கொஞ்சம் மேபி ஏதாவது ஒரு விஷயங்களோ இல்லை மீட்டப்போ நடந்திருக்கலாம். இதன் அடிப்படையில இபிஎஸ் மைண்ட் மாத்திக்கிட்டு அங்க போயிருக்கலாம், பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பேசலாம், பேசியிருக்கலாம், பட் அண்ணாமலையை தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் என் வந்து இவங்களுடைய கூட்டணியை கலைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்கன்னா இப்போ எண்ட் ஆஃப் the டே ஒரு இப்போ எப்படி சொல்றது, எண்ட் ஆஃப் the டே யார் கஷ்டப்பட போறாங்க, அவங்க எல்லாம் தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டா யாருமே இல்லாம தனி காட்டுல வந்து அப்படியே உட்காந்துருக்க மாதிரி நிலைமையா தான் இருந்திருக்கும். ஸோ அதை சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ நம்மளுக்கே கொஞ்சம் யோசிச்சு இருந்திருக்கணும். ஊடகங்கள் எதோ சொல்றாங்கன்னா அதை எதையுமே நம்ப வேணாம், இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்மளுக்கே நியூஸ் வந்து ஒரு கன்ஃபார்ம்டான ஒரு ஸ்டேட் வரும். Because நேற்று தானே பார்த்துட்டு வந்திருக்காரு, இனிமே தான் பேச ஆரம்பிப்பாங்க. பேசி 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 உடஞ்சி ஒரு சொல்யூஷனுக்கு வந்துடும். What is that அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அண்ணாமலை அவர்களை தூக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், பேசிட்டே இருக்கலாம். எல்லாத்தையுமே குட்டி குட்டியா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.